ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதோட அருமையும் தேவையும் நம்மளுக்கு புரியறது இல்லைங்க. ஆனால் அதே பொருள் நம்மக்கிட்ட இல்லைன்னா அதோட முக்கியத்துவமும் அருமையும் நம்மளுக்கு அப்போ தான் புரியுது. இது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கும் பொருந்துங்க. பற்கள் நல்லா உறுதியாக அழகாக இருக்கும்போது அதோட மதிப்பும் அவசியமும் நம்மளுக்கு புரியறதில்ல. ஆனால் இதுவே பற்கள் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க கிட்ட கேட்டு பார்த்தோம் அப்படின்னா பற்களோட அருமையும் மதிப்பும் அவசியமும் நம்மளுக்கு தெரிய வரும். பற்கள் இல்லாதவங்க தினமும் சந்திக்கிற 3 முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஒன்று, அவங்க மனதுக்கு பிடித்தமான உணவை அவங்களால ரசித்து ருசித்து சாப்பிட முடியறதில்ல. இரண்டாவது, அவங்களால உணவை நல்லா மென்று கடிச்சு சாப்பிட முடியறதில்ல. மூன்றாவது, ரொம்ப முக்கியமானது, எல்லோர் கூடயும் இயல்பாக சந்தோஷமாக சிரித்து பேச முடியறதில்ல. இந்த மாதிரி பிரச்சனைகளோட இவங்களும் நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு நிறைய பல் பிரச்சனைகள் பல வருடங்களாக இருந்திருக்கு. நிறைய பற்கள் பலவீனமாகவும் இருந்திருக்கு, நிறைய பற்கள் இல்லாமையும் இருந்திருக்கு. இவங்களுக்கு பலவீனமாக இருக்கிற பற்கள் எல்லாமே எடுத்துட்டு முழு வாய் இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் 6 நாட்களுக்குள்ளே கொடுத்துருக்கோங்க. இப்போ அவங்களால இயல்பாக சந்தோஷமாக எல்லாருக்கூடயும் பேச முடியுது, சந்தோஷமாக சிரிக்க முடியுது, அவங்களுக்கு பிடிச்ச உணவு அவங்களால சாப்பிட முடியுது. இது போல் பல் பிரச்சனைகளோட நீங்களும் பல வருஷங்களாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். உங்களோட சிகிச்சை விவரங்கள் பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.